ஹலோ கைஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சமீபத்தில் வந்து நம்ம str49 படத்துக்கான பூஜை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ட் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எஸ்டிஆர் மற்றும் நம்ம சந்தானம் சார் வந்து சேர்ந்து நடிக்க போகிறதா வந்து பூஜையில் வந்து பார்த்துருப்போம். அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு காலேஜ், அதாவது லைக் எப்படி சொல்லணும்னா இந்த படம் வந்து நம்ம எஸ்டிஆருக்கு ஒரு பயங்கரமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படம் வந்து இந்த காலேஜோட கதையெல்லாம் பேஸ் பண்ணி எடுத்த மாதிரி ஒரு கதையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்டிஆர் சார் மற்றும் சந்தானம் அப்புறம் விடிவி இவங்க 3 பேரும் சேர்ந்து கடைசியாக ஒன்றா நடித்த படம் வந்து வானம். அண்ட் அந்த படம் வந்து பயங்கரமான ஹிட் இவங்க 3 பேர் சேர்ந்து நடித்த காம்போவில். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இவங்க 3 பேருமே ஒரே படத்தில் இணைகிறாங்க. அண்ட் நம்ம சந்தானம் சாரை திரும்பவும் ஒரு படத்தில் பார்க்குறதுன்றது வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான மூமெண்ட்டாக இருக்குது. அண்ட் இந்த வருஷமே ரிலீஸ் ஆன அவரோட மதகஜராஜா படத்துலேயும் வந்து வின்டேஜ் சந்தானம் பயங்கரமாக பண்ணியிருந்தார். ஸோ இந்த படத்தில் வந்து அவர் ஒரு பயங்கரமான ரோலாக தான் கொடுத்துருக்காங்க அவருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தில் வந்து நம்ம சந்தானம் சாருக்கே வந்து 10 கோடி சம்பளம் தரப்போகிறதா வந்து பேச்சு போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படத்தில் நம்ம சந்தானம் சாருக்குமே வந்து ஒரு முக்கியமான ரோல் தான் இருக்குது இந்த படத்தில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம கயாடு லோகர் தான் வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே வந்து நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், கயாடு லோகர் அண்ட் மமிதா பைஜு உங்கள் 2 பேரில் யாராச்சும் ஒருத்தங்க தான் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 பேருக்கான மேனேஜரும் ஒரே ஆள் அப்படின்றதுனால. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போது கயாடு லோகர் அப்படின்றது கன்ஃபார்மாக ஆகிடுச்சு. அண்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இந்த மாதம் எண்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து தகவலும் வெளியாகிருக்கு. பூஜை போட்டாங்க. ஸோ யார் யாரெல்லாம் STR49க்கு பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் நியூஸ் இதே மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.